ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்கள் Vijay.
This is Prasitya Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ரோமாவும் பிரசித்தியாவும் சேர்ந்து எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடினாங்கன்றதான் இன்றைக்கான வீடியோ. ரோமா சூப்பராக கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் எல்லாம் போட்டு செம சேட்டை பண்ணிச்சு சர்ச்சில் கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு நைட்டு. பிரசித்தியா அந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணா, இதை எப்படி ரெடி பண்ணான்றது மட்டும் இல்லாமல் என்னையும் சரசையும் ஒரு ஈவெண்ட்டுக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நானும் சரசும் போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் இதெல்லாம் எப்படி போச்சு, எங்கே இருந்துச்சு, இதெல்லாம் தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
எல்லாத்துக்கும் happy merry Christmas and advance happy new year. போலாமா?
ஹாப்பி பொங்கல்.
நான் பொங்கல்.
நானு, பிரசித்தியா, மம்மி மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்லர் போக போகிறோம். ஸோ வந்து நியூ இயர்லாம் வருது, ட்ரிப்பெல்லாம் போக போகிறோன்னு பளிச்சுன்னு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்லர் போகிறோம்.
மூஞ்சி அழகா வச்சுக்கணும்.
ஸோ ஜாலியாக அவங்க அப்பா பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் வந்து படத்துக்கு துரத்தி விட்டுட்டோம், சிம்பா படத்துக்கு.
ஜாலி ஜாலி.
இவ வந்து பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டா, அதனால எங்களோட வந்துட்டான்.
என் பேத்திக்கு பாட்டியும் பியூட்டியா இருக்கணுமா, ஜீன்ஸ் படத்துல வர மாதிரி.
ஆமா,
அதனால கண்டிப்பா வரணும்டா.
உன் ஞாபகம் இருக்கா? அவருக்கு நம்ம ஆல்ரெடி நாங்கள் ஒரு தாட்டி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது வந்து மருமக, இது வந்து என் பேத்தி.
அப்ப அந்த ஜீன்ஸ் பாட்டி மியூசிக்லாம் போட்டா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அப்பா போலாம் போலாம் போலாம்.
சரி, நம்ம போலாம். ஏ பார்த்தா எங்க வீட்டுக்குள்ள மயில் வந்திருக்குங்க.
முருகன் வந்திருக்காருன்னு சொல்லு.
இங்க ஒரு மயில், இங்க ஒரு மயில், ஆண் மயில் ரெண்டு வந்திருக்கு.
முருகன்
கியூட்டா இருக்கு, செம்ம கியூட்டு. நம்ம வீட்டுக்கே வந்திருக்குது. முருகர் வந்திருக்காருன்னு மாமி சொல்ல சொல்லியிருக்காங்க. முருகர்.
ரெண்டு முருகர் வந்திருக்காரு.
ம் ஹாய். நாங்க வந்து எலக்ட்ரிக் ஆட்டோல போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆமா,
எலக்ட்ரிக் ஆட்டோ அப்படியே ஸ்மூத்தா இருக்கு. ஏன் பிரசி?
நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு எலக்ட்ரிக் ஆட்டோ.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? அதே போறதே தெரியல, ஸ்மூத்தா போகுது. அதே பொல்யூஷனும் கம்மியாகும் போல இருக்கு.
கேளுங்க, இப்ப இதுல அதென்ன ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறுதா இல்லையான்னு தெரியல.
நல்லா
ஆமா ஆமா, ஸ்மூத்தா இருக்கு.
ஏறுதா இல்லையானே தெரியல. ஆமா ஆமா, ஸ்மூத்தா இருக்கு, ஏறின மாதிரியே
ஆமா,
இல்ல நார்மல் ஆட்டோ வந்தா டொம்மு டொம்முன்னு ஆடும்.
தெரியல. ஆடோ கரெக்ட்.
மம்மியும் அந்த பக்கம் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேக் போட்டிருக்காங்க. நான் மட்டும் ஹேர் கட்.
இதுல வேற பிரசித்தியாக்கு ஒரு கவலை
பிரசித்தி அப்பா பதிவு வச்சுக்கிறான், நான் ஹேர் பண்ண போறேன், ஹேர் கட் பண்ண
இல்ல இல்ல மீ, அவளுக்கு ஒரு கவலை வேற.
ஏன்?
பெரியவங்களுக்கு தான் எல்லாமே பண்ணுவாங்க, எனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, அப்படி ஒரு கவலை வேற.
ரோமாவை என்னோட நேக்கா படத்துக்கு போகணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ரோமா லயன் கிங் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால அவளை கூப்பிட்டு போனேன். இவங்க இந்த பக்கம் பார்லர் வந்துட்டாங்க. சரசு, எங்கள் அம்மா, பிரசித்தியா ட்ரிப்புக்கு போகிறனால மூஞ்செல்லாம் க்ளோ பண்ணுமா, ஃபேஷியலு, ஹேர் வாஷ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட சர்வீஸ் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தில்லை நகர் எயித் கிராஸில் இருக்க மென்ஸ் அண்ட் உமன்ஸ் பார்லருக்கு தான் போயிருந்தாங்க. இது நம்ம ரெகுலராக போகிற இடம் தான். எனக்கு என்ன மெமரிஸ் வந்துச்சுங்கன்னா, நான் பிரசித்தியாவை சின்ன பிள்ளையா இருக்கப்ப ஈரோட்டில் லயன் கிங் படத்துக்கு கூப்பிட்டு போனேன். அந்த படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு நான் பெரிய சிங்கம், நீ சின்ன சிங்கம், நீ சிம்பா, நான் முஃபாசான்னு சொல்லி அவள்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன். அப்போ ரொம்ப பெட்டாக இருப்பான் என் கூட.
இப்போ அதே வயசில் வந்து ரோமாவை கூப்பிட்டு போய் முஃபாசா படம் காட்டினேன். ஆனால் ரோமா எப்பயும் போல் அப்பா படம் எப்பப்பா முடியும் அப்படின்னா, இல்லை கண்ணு படம் முடியுது கேட்கக்கூடாது, இனிமேல் நான் எங்கேயும் கூப்பிட்டு வர மாட்டேன்னா, சரிப்பா நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம்னு சொல்லி நையி நையின்ட்டே இருந்தா. அவளுக்கு படம் எந்த அளவுக்கு புரிஞ்சதுன்னு தெரில. ஆனால் எனக்கு ரொம்ப நல்ல மெமரிஸாக இருந்துச்சுங்க. படம் சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸுக்கு இந்த லீவுக்கு சரியான சம்பவமான படம். த்ரீ டிலாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
எங்க அம்மா சூப்பரா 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 மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, ஹேர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இப்படிதான் தூக்கம் வந்துச்சு.
ரெஸ்டியா இன்னைக்கு தான் குளிக்கிறா. இன்னைக்கு இத்தனை நாள் அவ குளிக்கவே இல்லை.
ஆஹா, போய் தலை குளிக்கலன்னு சொல்லுங்க.
ஆ, அதான் ஒரு ஒரு வருஷம் ஆகுது.
ஆஹா,
போன தீபாவளி குளிச்சது.
அதனாலதான் இந்த தேங்காய் எண்ணெய் கேரளாக்காரங்க தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு அப்படியே குளிச்சிடுறாங்க. அதனால நம்ம எண்ணெய் முடி முடி வரலது வரலதுன்னு எண்ணெய் வைக்க போகிறோம்.
ம் ஆமா. ம் இதுதான் முன்ன கரெக்டாக வச்சுக்கிறாங்கல்ல.
ஆனால் உண்மையாக வள்ளிக்கு அவ்வளோ முடி கம்மியாச்சு சரசு.
ம் மாம்.
நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு. லாஸ்ட் டைம் வந்து வீட்டுக்கு வெளில ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பிரசன்னா, அம்மு எல்லாமே வந்திருந்தாங்க. இந்த டைம் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு பிரசித்தியா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து அவளோட ஐடியா, அவளோட க்ரியேட்டிவிட்டி. கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு கிறிஸ்மஸ் தாத்தா, இயேசு பிறந்தது, அப்புறம் ஒரு பொம்மை பார்க்குற மாதிரி வச்சு கீழே கிஃப்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கா. பனி, அதாவது அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் கொண்டாடினா பனி பொழியும்ல, அந்த பனியோட வச்சிருக்கா பாருங்க. அப்படியே பாருங்க, பனி பொழியிற மாதிரியே செட்டப். இதெல்லாம் தெர்மோகோல்ல பண்ணி.
அதுவும் இல்லாம எதுக்கு தெரியுமா அந்த கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கு?
ம்
இங்க வந்து கீழே நான் டேப் போட்டிருந்தேன், அது மறைக்க இந்த கிஃப்ட், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அதெல்லாம் கிஃப்ட் வைப்பாங்க சாண்டா வச்ச மாதிரி.
ம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல தான் தொங்கிட்டு இருக்காங்க பாருங்க சாண்டாஸ் எல்லாம்.
அதனால
இங்க இது என்ன இந்த பக்கம் ஒன்று இருக்கு, அது எங்கேருந்து பிடிச்ச?
இது இதுவா இதுவா ஆ இது வந்து எங்க அம்மா ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணுவாங்களே, அதுக்கு வந்து ரிட்ட அது கிஃப்டாக வந்தது இந்த கேண்டில்.
ம் ஆ
நான் வந்து அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டில். அப்போ கிடச்ச இந்த கேண்டில் எப்பயோ வந்தது.
அதே மாதிரி பிரசித்தியா
தீபாவளிக்கு வந்தது. அந்த கேண்டில் பத்திரமா அழகா இருந்ததுன்னு எடுத்து வச்சேன்.
Super super. பிரசித்தியாவுக்கு பாருங்க, ஒரு ஷூ புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கா.
ஷூ இல்லை, செப்பல்.
செப்பல் ட்ரிப்புக்காக ஆர்டர் பண்ண செப்பல் வந்துருச்சு. அதை போட்டுட்டு நல்லா இருக்கு.
Thank you. அதுவும் இல்லாமல் எனக்கு ஷூ வந்திருக்கு.
நாளைக்கு எல்லாமே பேக் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு கெஸ்டெல்லாம் வராங்க நம்ம வீட்டுக்கு. ஸோ அதனால் ப்ரியராகவே நம்ம ட்ரிப்புக்கு கே பேக் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்.
ஆமாம், டன்டடாய்.
பூமா ஷூ பத்தலை, அதை ரீப்ளேஸ் பண்ணி அடிடாஸ் ஷூ வாங்கிட்டோம்.
ஆமாம், அடிடாஸ் வாங்கியாச்சு.
கரெக்டாக பத்துச்சு. இன்னைக்கு பிரசித்தியாக செம ஹாப்பி.
அப்புறமா அதுவும் இல்லாம நான்
இதெல்லாம் சாண்டா கிளாஸ் கிஃப்ட் கொடுத்த மாதிரி உனக்கு கிறிஸ்மஸ் டே முன்னாடி நம்ம நினச்சிக்கணும்.
ஆ அப்புறமா வந்து இன்னொரு செப்பல்,
பாரு, மூணு செப்பல் மூணு ஷூ, ஒரே சந்தோஷம்.
ரெண்டு செப்பல் ஒரு ஷூ. டன்டடாய்.
இதுவும் சூப்பராக இருக்கு.
இதுவும் இதே மாதிரி மாடல் தான்.
அப்படியா, நல்லா இருக்கு.
நாங்க வீட்டுக்கு போக போறோம்.
இங்கே போறீங்க
வீட்டுக்கு
கிறிஸ்மஸ் சர்ச்சுக்கு அது தெரியல.
பீச்சுக்கா? சர்ச்சுக்கு? என்ன ட்ரெஸ் போட்டிருக்க?
எல்லா சர்ச்சும் இவ்வளோ நமக்கு கிறிஸ்மஸ்
ஆ?
கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ் ட்ரெஸ் தான். இதை போட்டு எங்கே போக போற?
சர்ச்சுக்கு. சர்ச்சுக்கு.
சர்ச்சுக்கு போற. இப்பதான் பீச்சுக்குன்னு இவன் ஆக்டிங்.
ஏங்க கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாருக்கும் gift கொடுங்கன்னு உங்க பவுச்சில் சாக்லேட் வச்சா நீங்களே தின்னுட்டு இருக்கீங்க.
இவன் எங்க அம்மா தெரியாதனமா சொல்லிட்டாங்க. உடனே இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போயே ஆகணும்னு உம்பளுக்குறாங்க. இவன் மணி பதினொன்னாச்சு, போலாமா?
கீழே போடக்கூடாது, போய் குப்பை தொட்டில போடு.
அந்த சாக்லேட் கூட உள்ள போட எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
போதும். ரோமா என்ன பண்ற?
நான் டிங்கல் பெல்ஸ் ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
உனக்கு பின்னாடி என்ன இருக்கு?
Christmas.
ரசித்தியா?
கிறிஸ்மஸ்.
ரோமா வந்து மலைக்கோட்டைக்கு ஆப்போசிட்ல இருக்க ஃபேமஸ் சர்ச்சுக்கு கூட்டு வந்துட்டோம். ரோமா செம்ம ஹாப்பி. என்னென்ன இருக்கு மேலே?
So blue colour star, red colour star, அப்புறமேட்டுமா
இங்க உள்ள என்ன இருக்கும்?
உள்ள என்ன இருக்கும்? ஜீசஸ் சாமி.
ஜீசஸ்.
சரி வா போய் பாட்டிட்டு வந்துடலாம். போலாமா?
ஆ
உள்ள போலாமா? இல்லையா? உள்ள போய் நம்மளுக்கு என்ன தெரியும்? இங்கே போய் பார்க்கலாமா? இங்கே போய் பார்க்கலாமா?
போங்க.
இங்கெல்லாம் போகிறாங்க. இங்கே என்ன இருக்கு?
A few moments later.
Roma ஹாப்பியா? சாக்லேட்ஸ்லாம் கொடுத்துட்டியா?
நான் எந்திரிக்க
சாக்லேட்லாம் கொடுத்துட்டியா? ரோமா செம்ம ஹாப்பி ஆகிட்டா, சாக்லேட்லாம் கொடுத்துட்டா.
ஜோலி போலாமா?
இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஜாலி தானே.
பிரசித்தியாக தான் வரணும் வரணும்னு ஆசைப்பட்டா, பட் பைக்கில் வந்தனால அங்கே வர முடியல. நாளைக்கு கூப்பிட்டு வந்துடலாம். ஓகே, ஆ ஓரமாக தான் போகிறேன்.
ஓரமா போங்க.
நாளைக்கு என்ன ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஒரு சலூனோட ஓப்பனிங். என்னையும் சரசையும் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதனால் காலையில் நேரமாக எந்திரிச்சு போகணும். இல்லைனா நாங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரலாம் தான் பிளான் பண்ணோம்.
இதுல என்ன பியூட்டினா அந்த சலூனுக்கே போய் நான் வந்து ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன்.
ஆமாம், இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். பைக்கை வேறு எங்கே வச்சிருந்தோம், அங்கே வச்சிருக்கேன்.
The next day.
Good morning. இன்னைக்கு வந்து சரச காலையில அறக்க பறக்க எழுப்பி கிளப்பி எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, men's and women's parlour Thillai Nagar eighth கிராஸில் இருக்குது நம்ம சிஸ்டர் கடை. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் அந்த ஷாப்புக்கு போயிருப்போம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை ரீலான்ச் பண்ணுறாங்க. ரெடிமேட் பண்ணி சூப்பராக ரீலான்ச் பண்ணுறாங்க. அதுக்கான ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு சரசை என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். காலைல சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணிருக்காங்க.
கெஸ்டா இன்வைட் பண்ணிருக்காங்க.
அதை வந்து நம்ம நோட் பண்ணி சொல்லுமாமா. ஓப்பன் பண்ணுற புது வெஞ்சர் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் ப்ரே பண்ணிக்கிங்க. திருச்சியில் இருக்கவங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. அவங்களோட அட்ரஸ் எல்லாமே நாங்கள் அங்கே போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். சரசு ரெடியா?
ஆய்கொண்டு ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறேன்.
எட்டரை மணிலேருந்து சரஸ்வதி கூட்டா தான் நம்ம ஒம்பது மணிக்கு கிளம்ப முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக தான் அவங்க எந்திரிச்சு கிளம்புவாங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேசிக்கலாக அவங்க ஒரு சோம்பேறி, நம்மள மாதிரி கிடையாது. கரெக்ட் டைம் வந்துட்டுமா சிஸ்டர்?
வந்துட்டு நீங்க தான்
ஆ கரெக்டாக சரசை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒம்பது ஐம்பத்தொன்னுக்கு கீழே வந்து அவசர அவசரமாக கரெக்டாக டென் ஓ கிளாக் உள்ளே வந்து எக்ஸாக்டாக வந்துட்டோம். இப்போ வந்து நல்லா ரெனோவேட் பண்ணியிருக்காங்க முன்னையோட. இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுறது, மென்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கேன்.
முதல்ல மென்ஸ் அண்ட் உமன்ஸ்ன்னு இருந்துச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக மென்ஸுக்கு தனியாக வந்து ஒரு சலூன் ஓப்பன் பண்ணுறாங்க.
மென்ஸுக்குன்னு தனியாக செக்ஷன்.
எல்லா சர்வீஸும் மென்ஸுக்கு பண்ணுறது இருக்கு. ஹேர் கட்டு
அண்ட் உமனுக்கும் இருக்கு, நீங்க உமனுக்கு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
இல்லைப்பா, உமன்ஸ் ஆல்ரெடி இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதோட ஓப்பனிங் ஃபங்க்ஷன் தான் இது. சூப்பராக வந்து ரினோவேட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆச்சு. இங்கே தான் நான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணேன். பிரதர் தான் எனக்கு பண்ணி விட்டாரு. அப்போ வந்து மென்ஸ் கம்மியாக இருந்துச்சு. இப்போ மென்ஸுக்கு தனியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மறக்காமல் திருச்சி மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பராக பண்ணுவாங்க, பட்ஜெட்லையும் பண்ணுவாங்க. ரைட், ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
ஆஃபர்ஸும் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு என்னன்னு நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன்.
அப்ப அப்டேட் பண்ணுங்க.
ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இறைவனின் அருளால் இவங்க ஆரம்பித்த புது வெஞ்சர் சூப்பராக பெரிய சக்ஸஸ் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரே பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிப்பனை கட் பண்ணியாச்சு.
நான்லாம் ரிப்பன்ல வேற கட் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கே வெக்கமா இருந்துச்சு.
சரஸ் வந்து ரொம்ப ஷை ஆகிட்டா. எனக்கு அதுக்கு மேலே ஷை. நான் ஒன்லி கேமரா பிஹைண்ட் the ஸ்க்ரீன்லேயே இருந்துக்கிறமான்னு சொல்லிட்டு சரசு அப்புறம் எல்லாம் சேர்ந்து வெட்டினா. ஸோ சாமி கும்பிட்டு
எப்படி
ஓகே, சக்ஸஸ் ஆயிரும்.
ஆ
சூப்பராக இருக்கு.
ஓகே, செம்ம.
இதுதான் அவங்களோட ரெனோவேட் பண்ண மென்ஸ் பார்லர். ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக தனியாக அந்த ஃபேஷியல் பண்ணுறதுக்கான ரூம் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ரொவிஷன்லாம்.
இவங்க தான் வந்து மென்ஸை வந்து மேம்படுத்திட்டாங்க.
ஆமாம் மென்ஸ், ஆமாம் ஆமாம் மென்ஸை மேம்படுத்து.
ஏங்க உங்களுக்கு தனியா பார்லர் ஏரியா எல்லாமே தனித்தனியா பண்ணிருக்காங்க.
ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம், நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. பெரிய பெரிய மிரர் வச்சிருக்கீங்க. எங்க எங்களுக்கு வைக்கல, குட்டியா வச்சிட்டீங்க. இத வன்மையா கண்டிக்கிறேன்.
என்ன
இல்ல, உமனுக்கு வந்து சின்னதா மிரர் வச்சிருக்காங்க, இப்ப பெரிய மிரர் வச்சிருக்காங்க இங்க. விஷ் பண்ண, ஊதிட்டு விஷ் பண்ண.
ஏய், உன் அளவுக்கு தான் நான்
உன்னோட இதுதான் விஷ் பண்ணோம்.
ஏ சீக்கிரம் வாஷ் பண்ணு.
நினைச்சு நல்லபடியா வரணும்.
நீங்க நல்லபடியா வரணும் எல்லாமே.
ஆ
பாபு காணோம்.
கொஞ்ச நாண்டி ஏய், சும்மா இருடி.
வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். மொமெண்டம் தரேன்னு சொல்லி ஏதோ கொடுக்குறாங்க. அதே நாங்கள் இங்கேயே சர்ப்ரைஸ்.
நாங்க தான் கிஃப்ட் கொடுக்கணும், இவங்க எங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமாம், இதை நாங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு வேற ஒரு அன்பு கட்டளை இட்டுருக்காங்க. அதனால நாங்கள் இங்கேயே பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் கிஃப்ட் வாங்கிடுவோம்.
நீங்க
ஒரு குடும்ப தலைவியாக சரசு இந்த நைட்டியை போட்டோன்னு உணர்ந்துருவாங்க. காலையில் வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே,
நீங்க வந்து விளம்பர இது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்து குக்கிங் குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும், லீவில் இருக்குங்க பிள்ளைங்கன்னு சொல்லி ஸ்பெஷல் மெனு என்னென்ன கண்ணு செய்றீங்க?
இன்னைக்கு வந்து மம்மி காளான் குழம்பு அவங்க பங்குக்கு வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ வச்சுட்டாங்க.
நான் வந்து காலிஃப்ளவர் சில்லி அப்புறம் வந்து கீ ரைஸ் செய்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த கீ ரைஸ் இவருக்கு ஆகவே ஆகாது. எப்படிலாம் அதை தட்டி கழிக்கணுமோ என்னெல்லாம் பண்ணுமோ எல்லா வேலையும் பண்ணுவார். ஜித்து வேலையானா எனக்கு ரசித்தியாக்கு ரோமாக்கு கூட ரொம்ப பிடிக்குமான்னு தெரியல. எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர் வேணும்னே அதை பண்ண விடாம பண்றதுக்கு என்ன வேணா பண்ணுவார். இன்னைக்கு கீ ரைஸ் சாப்பிட்டே ஆகணும்.
இந்த மெனுவை தானே கேட்டேன், அதுக்கே அவ்வளோ தூரம் பேசுகிறேன்.
Emotional food, emotional.
Ghee rice, காளான் குழம்பு, அப்புறமேட்டு Cauliflower sixty five.
Cauliflower chilli.
Sithya வந்து எனக்கு பர்த்டே கிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கா.
பர்த்டேல நியூ இயராக மாற்றியாச்சு.
ஆனால் வந்து இப்போ நியூ இயராக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. என்னன்னு வந்து பார்க்கலாம். பிரசித்தியாக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுக்க தான் ரொம்ப பிடிக்கும்.
மேலே ஓப்பன் பண்ணக்கூடாது, அந்த பாயை வச்சு குத்தணும் அந்த பேப்பரை.
இதையா இதை குத்தணுமா?
ஆ
பிரசித்தியா பாருங்க, இனோவேட்டிவாக ஒரு பாயை பிடிச்சி அந்த பாயை உள்ளே சொருகி இதை குத்த சொல்கிறாங்க. பிரசித்தியா இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது கிராஃப்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இதை புது கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. வா, புது பர்ஸ். வா, சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி வந்த பர்ஸை சூப்பராக கிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நானே மறந்துட்டேன். Thanks Prasithya.
thank you.
Chocolate வேறு கொடுத்துருக்காங்க.
ம்
Thanks Prasithya.
No mention.
பர்த்டேக்கு இந்த மாதிரி இதே ஒன்று கொடு பிரசித்யா.
ஆமாம், அதுக்கு தான் சர்ச் பண்ணிட்டு.
Thank you.
இந்த பஸ் வந்து அம்மா வந்து அப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணது பர்த்டே அன்னைக்கு. அது அப்பா யூஸே பண்ணல. நான் நியூ இயர் கிஃப்ட்டுக்கு இதை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஆனால் அப்பா பர்த்டேக்கு பத்திரமா ஒரு கிஃப்ட் வாங்கலாம், வாங்க போகிறேன். இதில் வந்து அப்பாவோட கிரெடிட் கார்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது.
எங்கள் அப்பாவோட வின்டேஜ் லுக் இதான். எங்கள் அப்பா அவரோட வின்டேஜ் லுக் ஃபோட்டோ எடுத்து ஞாபகார்த்தமாக வச்சுக்கோங்க அப்பான்னு சொல்லி பர்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க.
ம் அதுவும் இல்லாமல் மம்மி இதை வச்சுட்டு இருந்தாங்க கிச்சனில். அப்பாவுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன்.
சூப்பர் கண்ணு. சரசோட நெய் சோறு, எங்கள் அம்மாவோட காளான், காலிஃப்ளவர் எல்லாம் சூப்பராக ஒரு டெலிஷியஸ் வெஜிடேரியன் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவங்க எங்களுக்கு கொடுத்த மொமெண்டம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட்டாகவே மாறிடுச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்பயுமே ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கன்சிஸ்டண்டாக நடக்கும். அதை நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கணும். இந்த முருகன் டாலர் வாங்குறப்ப நான் என்ன சொன்னேனோ, நேற்று மயில் வந்தப்போ நாங்கள் என்ன நினச்சோமோ அதே மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரியே அந்த இங்கடா சூப்பரான ஒரு கிஃப்ட், செம்மையாக ஒரு அழகான ஒரு முருகன், பெருசாக நல்லா லட்சணமாக கம்பீரமாக இருக்கார்.
கம்பீரமா இருக்காரு.
இந்த கிஃப்ட்டை ஆக்சுவலாக அவங்க சூஸ் பண்ணி வச்சுட்டாங்களாம். நேற்று பிரசித்தி அங்கே போகிறப்ப எங்கள் வீட்டுக்கு முருகர் வந்தார், மயில் வந்துச்சுன்னா அவங்க சரி நம்ம வாங்கின கிஃப்ட்டு கனெக்ட் கனெக்டட் ஆச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, நாளைக்கு கெஸ்ட்டு வராங்க. தொடர்ந்து நம்ம பிஸியாக இருக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until it's me Vijay.
Saraswathi Vijay.
Take care, bye bye, love you all partners.
This is Prasithya Vijay.
நான் சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க, Black Sheep Black Sheep Digital அவார்ட்ஸில் best family bloggers அப்படின்ற கேட்டகரியில் சாரா அண்ட் விஜய் மறக்காமல் நாமினேட் பண்ணி நம்மளை கொஞ்சம் வெற்றி பெற செய்யுங்க. Bye bye.